வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்ப பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு நகர்ப்புற பகுதி, அந்த நகர்ப்புறத்தில் ஒதுக்குப்புறமான பகுதி. அந்த ஒதுக்குப்புறமான பகுதியில் புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. தனித்தனி வீடுகளாக அங்கங்கே தனியாக அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா இருக்குது. அந்த இடத்துல ஒரு நாள் ஒரு திருடர் ஒரு வீட்டில் காம்பவுண்டு ஏறி குதித்து உள்ளே போய் க பூட்டை உடச்சிட்டு உள்ளே போயிடுறாரு. சாதுரியமாக உள்ளே போயிடுறாரு. உள்ளே போயிட்டு பார்க்கும்போது அந்த வீட்டில் கணவன் மனைவி, ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய ஒரு பத்து வயசு பையன் இருக்காங்க. கணவன் மனைவி தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த பையன் படிக்கிற பையன் வந்து ஒரு சின்னதாக லைட்டை போட்டுக்கிட்டு அது கீழே கணக்கு போட்டுட்ருக்கார். பாட பாட ஹோம் ஒர்க்கை பண்ணிகிட்ருக்காரு. அந்த நேரத்தில் அவர் போய் பார்த்தா ஒரு ஒரு இடைஞ்சலாக இருக்கார் இல்லையா அந்த பையன். உடனே க அந்த திருடர் உள்ளே போனவர் டக்குன்னு கத்தி எடுத்து காமிச்சார் அவன்கிட்ட. உடனே அந்த பையன் சாதுரியமாக, அண்ணனே திருடர் அண்ணே திருடர் அண்ணே, நீங்கள் ஒன்றும் கத்தியெல்லாம் காமிக்க வேணாம், எனக்கு ஒரு சின்ன வேலை, நீங்கள் நல்லா பெரிய திருடர் தான், உங்கள் திருடருக்கு நான் உதவி பண்ணுறேன், எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணுங்கள் அப்படின்னாரு. சரி பையன் கேட்குறானேன்ட்டு என்ன உதவின்னு கேட்குறாரு. இந்த கணக்கை போட்டு கொடுங்க கொஞ்சம், எங்கள் அப்பா போட்டுட்டு தான் தூங்கணும்னு சொல்லிட்டு என்னை கொடுமைப்படுத்துகிறாரு, அதனால் கொஞ்சம் அந்த கணக்கை மட்டும் போட்டு கொடுங்கன்னாரு. அந்த கணக்கு காமிப்பார். கணக்கு காமிச்சதும் ஒரு கொஞ்சம் முதல்ல குழம்புறாரு. ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டு இது தானே, அது அப்புறம் கொஞ்சம் தெளிவாகி போட்டு கொடுக்குறாரு. போட்டு கொடுத்தோம். அப்புறம் ஒரு நாலஞ்சு பக்கத்தில் கணக்கு இருக்குது, அதெல்லாம் போட சொல்கிறாரு. அந்த பையன் சொல்கிறான், இதெல்லாம் கொஞ்சம் போட்டு கொடுங்க, அவங்களுக்கு சாவி எங்கே இருக்குது ஈஸியாக சொல்லி விட்றேன்னு. சரி, அந்த திருடர் என்ன பண்ணுறாரு, சரி சுலபமாக வேலை முடியுதுன்ட்டு நம்ம போட்டுலாம் உடைக்க வேணான்ட்டு அந்த பையன் சொல்கிற மாதிரி போடுறாரு. கடகடன்னு போட்டுடுறாரு. போட்டு முடித்ததும் கேட்குறாரு, இங்கே தான் இருக்குது சாவி, அங்கே பீரோவில் தான் இருக்குது, நீங்கள் வேலை விடாதீங்க, எல்லாத்தையும் போட்டு முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இதை வச்சுட்டு, ஒன்றும் சின்ன விஷயம், இதை வந்து எங்கள் அப்பா நான் தான் போட்டேன்னா நம்ப மாட்டார், நீங்கள் போட்டீங்கன்றதுக்கு இந்த பேப்பரில் உங்கள் பேரையும் உங்கள் ஃபோன் நம்பரையும் எழுதி கையெழுத்து போட்டு வச்சுட்டு வச்சுருங்கன்னாரு. உடனே அந்த திருடரும் ஒரு ஆர்வமாக அந்த இதெல்லாம் மறந்து போய் டக்குன்னு அவன் பேர் எழுதி ஃபோன் நம்பர் எழுதி அந்த கையெழுத்தையும் போட்டு கொடுத்துட்டாரு. கொடுத்து அப்புறம் பையன்கிட்ட கேட்குறாரு, எங்கே சாவின்னா, இதோ பாருங்க பீரோவில் தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை, பீரோவில் தான் இருக்குது சாவி, நீங்கள் போய் திறந்து எடுத்துங்கன்றாரு. உடனே போய் பார்க்குறாரு, திறந்து பார்க்குறாரு. திறந்து பார்த்ததும் பீரோவில் ஒன்றுமே இல்லை, வெறும் காலியாகுது. என்னடா தம்பி இப்படி பண்ணிட்டியே அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் பீரோ சாவி கேட்டிங்க, நான் பீரோ சாவி எங்கே இருக்குன்னு சொன்னேன், நாங்கள் இப்போ தான் வந்தோம், வீடு புதுசாக குடி வந்தோங்க, இன்னும் எதுவுமே ஷிஃப்ட் பண்ணல, எதுவுமே அடுக்கிலாம் வைக்கல, பணம்லாம் அதில் வைக்கல, எதையும் மாற்றலைங்க அப்படின்னா. ரொம்ப வெறுப்பாயிட்டார் அந்த திருடர். உடனே என்னடா இப்படி பண்ணிட்டியே, ஏமாற்றிட்டியே அப்படின்ட்டு கோவமாக கத்தி எடுத்து இது பண்ண போகிறாரு. பாருங்க, கத்தி எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் கத்திடுவேன், கத்துனா எங்கள் அப்பா அம்மா எழுந்துருவாங்க, நீங்கள் மாட்டிக்கிங்க அதையும் மீறி நீங்கள் இது பண்ணிங்கன்னா நீங்கள் எழுதி கொடுத்த பேப்பரு ஃபோன் நம்பர்லாம் அங்கே இருக்குது, நேராக போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் நாளைக்கு காலைல கொடுத்துருவேன், எங்கள் அப்பா அம்மா கொண்டு போய் கொடுத்துருவாங்க, என்ன எதாவது பண்ணிங்கன்னா அப்படின்னும். உடனே போலீஸ்காரரு இது அந்த திருடர் வந்து பயந்து போய் இது என்னடா வம்பா போச்சுன்ட்டு வந்த வழியே திரும்பி பார்த்துட்டு ஓடிடுறார். இது அதெல்லாம் வந்து இந்த க கதையினுடைய கருத்து என்னென்னா, ஒரு கத்தி இருக்குது, அந்த கத்தி முனையில் இருக்கிறவங்க கூட தன்னுடைய புத்தி கூர்மையால் சாதுரியமாக வேலை செஞ்சால் ஈஸியாக தப்பிச்சிடலாம் ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.